வணக்கம், நான் சுப.வீரபாண்டியன். ஒரு தார மணத்தை சட்டமாக்க வேண்டும் என்றும் பாலிகாமி என்கிற பலதார மணத்தை தடை செய்ய வேண்டும் என்றும் இன்று சிலர் குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுவதாக அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் இந்து மதத்திலேயே இமாச்சல பிரதேசத்திலும் உத்தரகாண்டிலும் இருக்கிற பழங்குடியினர் பலர் இப்போதும் பலதார மணத்தை தங்கள் மரபாக கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் அந்த சமூகத்தில் பெண் குழந்தைகளின் எண்ணிக்கை குறைவு என்பதுதான். ஒருவனுக்கு ஒருத்தி என்பது உடல்நலம் சார்ந்தது, அறிவியல் சார்ந்தது, பண்பாடு சார்ந்தது, எல்லாவற்றையும் விட அது ஆண் பெண் விகிதம் சார்ந்தது என்பதை நாம் உணர வேண்டும். பெண் சிசு கொலைகள் கூடிக்கொண்டே போனால் ஒருவனுக்கு ஒருத்தி என்னும் பண்பாடும் எகிரி போய்விடும் என்பதை இவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே இது எல்லா மதங்களுக்கும் பொருத்தமானது.